Hello everyone, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுற recipe chilli chicken pizza தான். நான் வந்து லாஸ்ட்டாக கொழும்புக்கு போய்த்திக்கிற நேரம் பீஸா ஹட்டிலிருந்து நாங்கள் இந்த chilli chicken pizza order பண்ணி எடுத்தோம். அந்த அந்த மெத்தடுக்கே தான் நான் இந்த பீஸாவை வந்து ட்ரை பண்ணினேன். டேஸ்ட் வைஸ் செல்ல போனாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஒன்று, நான் இந்த பீஸாக்கு மொசரலா சீஸ் போடாமல் ட்ரையாங்கிள் சீஸ் தான் போட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் அதே மாதிரி அதே டெக்ஸ்சரில் வந்துச்சு. இப்போ வாங்க இது எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இந்த பீஸாவை செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கப் மாதிரி, உங்களுக்கு விளங்கும், நான் இந்த இந்த அளவு தான் கப் எடுத்துக்கிறேன். அதில் வந்து கொஞ்சம் மிச்சம் இல்லை, கணக்காக நகை சூட்டு இல்லை இருக்கிற மாதிரிக்கு நான் பால் எடுத்துக்கொண்டேன். அந்த பாலுக்கு நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் மாதிரி ஈஸ்ட் ஆட் பண்ணினேன். இந்த பால் வந்து மிச்சம் சூடாகப்படாது, வார்ம் மில்க் அப்படின்வாங்க, அதே மாதிரி தான் நீக்கணும். நாங்கள் ஒரு விரலை போட்டு பார்த்தா அந்த விரல் வந்து சூடை தாங்கக்கூடிய மாதிரி இருக்கணும். இப்போ நான் இதிலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணினேன். இப்போ இந்த சுகரையும் ஈஸ்ட்டையும் நல்லா கரைச்சி விட்டு இந்த ஈஸ்ட் வந்து ஆக்டிவ் ஆகுறதுக்கு நான் மூடி வச்சேன். நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுற நேரம் உங்களுக்கு மில்க்குக்கு பதிலாக வந்து தண்ணியும் ஆட் பண்ணாலும், தண்ணி ஆட் பண்ணுறண்டாலும் நகை சூட்டு லேத்தான் வந்து அந்த நகை சூடு அப்படின்வோம், வார்ம் வாட்டர், அதில் தான் வந்து நீங்கள் வந்து ஈஸ்ட்டையும் சுகரையும் ஆட் பண்ணணும். அதே நேரம் வந்து பாலில் வந்து நாங்கள் அந்த டோவை செஞ்செடுத்தால் டோ வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் அதே நேரம் நல்லா சாஃப்டாகவும் மேய்க்கும். நான் வந்து இது தான் வந்து மொதல் தடவையாக மில்கில் வந்து இந்த டோ செஞ்செடுத்தேன். எனக்கு வந்து நல்லா சாஃப்டாக வந்துச்சு. இப்போ நான் மாவு ஆட் பண்ணிக்கொண்ட மாவை வந்து நல்லா சலிச்சு தான் எடுக்கணும். நான் மாவு ஆட் பண்ணுறது வந்து ரெண்டு சுண்டு தான். பொதுவாக மில்க் மேட் டின் இருக்குத்தானே, அதில் வந்து ரெண்டு சுண்டு சலிச்சு ஆட் பண்ணி எடுத்துக்கொண்டேன். அதே நேரம் வந்து உப்பையும் அந்த மாவுக்கு வந்து தேவையான அளவு நான் ஆட் பண்ணி கொண்டேன். அதோடு வந்து ஈஸ்ட்டும் நல்லா ஆக்டிவாகவே இருந்துச்சு. அதையும் வந்து இதில் ஃபுல்லாக நான் ஊற்றி கொண்டேன். இப்போ வந்து இதில் வந்து பட்டரும் ஆட் பண்ணணும்.
இந்த டோ இன்னும் டேஸ்ட்டாக வரத்துக்கு நான் ரெண்டு டீஸ்பூன் மாதிரி மில்க் பவுடரும் ஆட் பண்ணினேன். எங்களுக்கு வந்து தண்ணியில் வந்து ஈஸ்ட்டை வந்து நாங்கள் கரைச்சி எடுக்கிற நேரம் இப்படி மில்க் பவுடரையும் கட்டாயம் ஆட் பண்ணுங்கள். அதே நேரம் கொஞ்சமாக கொஞ்சமாக உங்களுக்கு பார்க்குற நேரமே விளங்கும். கொஞ்சமாக பேக்கிங் பவுடரும் ஆட் பண்ணினேன். மிச்சம் பேர் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ண மாட்டாங்க. நான் கொஞ்சம் ஆட் பண்ணினேன். இந்த டோ வந்து இன்னும் நல்லா சாஃப்டாக வாரத்துக்கு. பாருங்கள், நான் லாஸ்ட்டாக தான் பட்டர் ஆட் பண்ணுறேன். பட்டர் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆட் பண்ணணும். இப்போ இதெல்லாம் வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கையால் ஸ்க்ரம்பிள் பண்ணின மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வந்து எனக்கு இதில் கொஞ்சம் அந்த நான் பால் ஊற்றினது எனக்கு போதாமல் இருந்துச்சு. அதனால் வந்து நான் கொஞ்சமாக வார்ம் வாட்டர் ஊற்றி தான் வந்து இதை நல்லா சாஃப்டான டோவாக நான் பிணைஞ்செடுத்து கொண்டேன். நாங்கள் பன் செய்கிறண்டாலும் இப்படி பீஸா டோ செய்கிறண்டாலும் அந்த டோவை வந்து நாங்கள் எவ்வளோ கொஞ்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் சரி எங்களுக்கு வந்து நல்லா நீட் பண்ணி எடுக்கலுமோ அந்த அளவு வந்து இதை வந்து பேக் பண்ணி எடுத்ததுக்கு பிறகும் பன்னோ இல்லாட்டிக்கு பீஸாவோ நல்லா சாஃப்டாக வரும். அதனால தான் நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் மாதிரி இந்த டோவை வந்து நீட் பண்ணி எடுத்தேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்குற நேரமே விளங்கும். கையால் நல்லா அழுத்தி பிணைஞ்சா தான் வந்து இது வந்து நல்லா இந்த டோ சாஃப்டாகி பிணைஞ்சி படும். டோ ஒரு பதினஞ்சு நிமிஷம் மாதிரி நல்லா சாஃப்டாக பிணைஞ்சதுக்கு பிறகு மேலுக்கால கொஞ்சம் ஆயில் பூசி நான் இந்த டோவை வந்து பொங்குறதுக்கு வச்சேன். எனக்கு வந்து அந்த ஆயில் பூசுகிற வீடியோ வந்து மிஸ் ஆகிருச்சு. நீங்கள் வந்து இந்த டோவை பிணைஞ்சு வைக்கிற நேரம் மேலுக்கால காயாமைக்க கட்டாயம் கொஞ்சம் எண்ணெய் பூசியே வைங்க. இந்த டைமில் நான் நான் மாவு வந்து அந்த டோவை வந்து பொங்க காட்டியும் அந்த டைமில் நான் பீஸாவுக்கு தேவையான ஃபில்லிங்கை தான் செஞ்சு எடுத்துக்கொண்டேன். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் கொஞ்சமாக சூடாகினதுக்கு பிறகு நான் கார்லிக் மட்டும்தான் ஆட் பண்ணினேன். கார்லிக்கை வந்து கொஞ்சம் நல்லா இடித்து ஆட் பண்ணணும். ஜிஞ்சர் ஆட் பண்ணலை. ஜிஞ்சர் ஆட் பண்ணினா வந்து அதோட டேஸ்ட் வந்து வித்தியாசமாகும். ஸோ கட்டாயம் கார்லிக் மட்டும்தான் ஆட் பண்ணணும். கார்லிக்கை வந்து அதோட பச்சை வாசம் போக காட்டியும் கொஞ்சம் சோட்டே பண்ணி எடுத்துக்கொள்ளணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது chilli chicken pizza சுட்டி நான் வந்து ஒரு சின்ன க்யூப் சிக்கன் ஸ்டாக், அதாவது சுப் க்யூப்ன்னுவாங்க, அதையும் ஆட் பண்ணி கொண்டேன். இந்த டைமில் நான் கொஞ்சம் பெருசாக வெட்டின உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்குற நேரமே விளங்கும். பெருசாக வெட்டின ஒரு ரெண்டு வெங்காயமும் ஒரு நாலஞ்சு பச்சை கொச்சிக்காவும், பச்சை கொச்சிக்காய் கொஞ்சம் கூட சேர்க்கணும். அப்போ தான் வந்து அந்த பீஸாவோட பேர் வந்து கரெக்டாக இருக்கும். chilli chicken pizza சுட்டி ஒரு நாலஞ்சு கூட ஆட் பண்ணினாலும் பிரச்சனை இல்லை. இப்போ அந்த வெங்காயத்தையும் பச்சை கொச்சிக்காவையும் போட்டு அந்த கார்லிக்கோடையே இதை வந்து மிச்சம் ஓவர் குக் பண்ணாமல் கொஞ்சம் சோட்டே பண்ணி எடுக்கணும். இப்போ வெங்காயமும் பச்சை கொச்சிக்காவும் கொஞ்சம் ஆஃப் குக் ஆவினத்துக்கு பிறகு நான் டீப் ஃப்ரை பண்ணினேன் சிக்கனையும் ஆட் பண்ணினேன். சிக்கனை வந்து சின்ன சின்ன பீசஸாக வந்து எங்களுக்கு வேக வச்சு சரி கொஞ்சம் உப்பு மஞ்சள் போட்டு வேக வச்சு அதுக்கு பிறகு அதை டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இப்போ வந்து அந்த சிக்கனையும் ஆட் பண்ணினதுக்கு பிறகு சிக்கனையும் ஒரு ஒரு நிமிஷம் மாதிரி இந்த ஆயிலே கொஞ்சம் பெரட்டி எடுக்கணும். வேண்டாம், இது வந்து ஏற்கனவே ஃப்ரை பண்ணி எடுத்த சிக்கன் சுட்டி இது மிச்சம் வேக தேவையில்ல. அதே நேரம் வந்து வெங்காயமும் மிச்சம் வந்து வேக தேவையில்ல, ஆஃப் குக்காக தான் இருக்கணும். இந்த டைமில் நான் காரத்துக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக சில்லி ஃப்ளேக்ஸும் ஆட் பண்ணி கொண்டேன். உங்களுக்கு வந்து இதில் வந்து பச்சை கொச்சிக்காவும் போட்டுட்டு சில்லி ஃப்ளேக் ஃப்ளேக்ஸும் வந்து கொஞ்சம் கூடவாக இருந்தால் நான் போடுற அளவு கொஞ்சம் கூடவாக தான் இருந்துச்சு. அண்டே கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஸ்பைஸியாக தின்னணும் அப்படின்னு நினச்சி கொண்டு தான் கொஞ்சம் கூட போட்டேன். உங்களுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் போடுறேன்டா கொஞ்சம் குறைச்சி கொள்ளையிலும். சில்லி ஃப்ளேக்ஸையும் போட்டதுக்கு பிறகு அதையும் கொஞ்சம் பெரட்டி விடணும், எல்லா பக்கமும் படுற மாதிரி. இந்த டைமில் நான் ஒரு அரை டீஸ்பூன் மாதிரி ஒரிகானோவும் ஆட் பண்ணினேன். பொதுவாக வந்து பீஸாவுக்கு கட்டாயம் ஒரிகானோ ஆட் பண்ணுவாங்க. சிலவங்களுக்கு வந்து அதில் அந்த ஃப்ளேவர் வந்து பிடிக்காது. ஆனால் பீஸா செய்கிறேன்டா கட்டாயம் ஒரிகானோ ஆட் பண்ணணும். சிலவங்களுக்கு ஆட் பண்ண விருப்பம் இல்லாட்டி அதை ஸ்கிப் பண்ணிடலும். இப்போ ஒரிகானோவையும் போட்டு அதையும் கொஞ்சம் நான் பெரட்டி விட்டேன். கொஞ்சம் அதுவும் எல்லா இடமும் படுறதுக்கு மாதிரி. இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி டொமேட்டோ கெச்சப்பும் ஆட் பண்ணினேன். உங்கள்கிட்ட வந்து டொமேட்டோ சோஸ் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கொள்ளிலும். இப்போ சோஸையும் டொமேட்டோ கெச்சப்பையும் ஆட் பண்ணினதுக்கு அப்புறம் அதையும் கொஞ்சம் நான் பெரட்டி விட்டேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கிட்ட வந்து அன்றைக்கி மொசரலா சீஸ் ஈக்கல்ல. ஸோ அதனால் இந்த ட்ரையாங்கல் சீஸ் தான் ஆட் பண்ணினேன். ட்ரையாங்கல் சீஸையும் ஆட் பண்ணி இந்த டைமில் நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணினதுக்கு பிறகு தான் இந்த சீஸை வந்து நான் ஆட் பண்ணினேன். சீஸையும் ஆட் பண்ணினதுக்கு பிறகு அந்த சீஸை வந்து இந்த கறியில் கொஞ்சம் இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி கொஞ்சம் நல்லா உடச்சி விட்டுக்கொள்ளணும். ஃபுல்லாகவே உடச்சி விட்டால் தான் வந்து அந்த கறியில் எல்லா பக்கமும் சீஸ் வந்து ஈக்கிற மாதிரி ஈக்கும்.
இப்போ ஒரு மூணு ஹவருக்கு பிறகு பாருங்கள், இந்த டோ வந்து நல்லா டபுள் இன் சைஸ் ஆகி வந்து இருந்துச்சு. இப்போ நான் இதில் இருக்கிற காற்றெல்லாம் ரிலீஸ் பண்ணினேன். பொதுவாக வந்து பன் செய்கிறதா இருந்தாலும் தான், இப்படி பீஸா செய்கிறதா இருந்தாலும் தான், டோ வந்து நல்லா பொங்கி இருந்தால் அந்த காற்றெல்லாம் நல்லா ரிலீஸ் பண்ணினதுக்கு பிறகு தான் நாங்கள் திரும்ப அதை யூஸ் பண்ணணும். நான் இன்றைக்கி ரெண்டு பீஸா தான் செய்கிறதுக்கு இந்த மாவை வந்து பிணைஞ்சு எடுத்துக்கொண்டேன். அதைத்தான் வந்து இப்போ நான் ஒரு பொக் ஷேப் உள்ள ஒரு கேக் ட்ரேக்கு தான் நான் ஃபெஸ்ட் ஃபெஸ்ட் பீஸாவை வந்து செஞ்சு எடுத்துக்கொண்டேன். இது நைட் டின்னருக்கு தான் நான் செஞ்சேன். ஸோ அதனால் எங்களுக்கு ஒரு ட்ரே பீஸா போதுமானதாக தான் இருந்துச்சு. இந்த ட்ரேயில் தான் நான் வந்து பீஸாவை செஞ்சு எடுக்க போகிறேன். அதுக்கு வந்து நான் நல்லா ஆயில் வந்து பூசி வச்சு கொண்டேன். கட்டாயம் ட்ரேக்கு ஆயில் பூசணும், இல்லாட்டி எங்களுக்கு பேக் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் அதை கலட்டே இல்லாமல் போகும். இப்போ டோ ஃபுல்லாக தட்டினதுக்கு பிறகு ஒரு ஃபோக்கால் கொஞ்சம் ஹோல்ஸ் போட்டுக்கொள்ளணும், அப்படி நான் காட்டுற மாதிரி. இந்த டைமில் நான் நார்மலாக டொமேட்டோ கெச்சப் தான் இதுக்கு ஆட் பண்ணி கொண்டேன். பொதுவாக வந்து இதுக்கு பீஸா சோஸ் தான் வந்து ஆட் பண்ணுவாங்க. அன்றைக்கி என்கிட்ட பீஸா சோஸ் இருக்கவும் இல்லை. பீஸா சோஸ் வந்து எங்களுக்கு வந்து வீட்டிலேயே செஞ்சு எடுத்துக்கொள்ளையிலும் அன்றைக்கி நான் செஞ்சு எடுத்துக்கொள்ளலை. இருக்கிற டொமேட்டோ கெச்சப்பே வச்சு தான் இந்த பீஸாவை நான் செஞ்சு எடுத்தேன். எங்களுக்கு வந்து நார்மலாக இதுக்கு டொமேட்டோ சோஸும் ஆட் பண்ணி கொள்ளையிலும். இது வந்து நான் இப்போ ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்ளணும். இப்போ கெச்சப்பையும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணின மாதிரி பூசினத்துக்கு போகிறோம். நான் செஞ்சு வச்ச கறியையும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி போடணும். கறி வந்து கொஞ்சம் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி போட்டால் தான் இந்த பீஸா வந்து நாங்கள் வெட்டி எடுக்கிற நேரமும் அந்த ஒவ்வொரு துண்டுலேயும் கறி ஈக்கிற மாதிரி இருக்கும். இந்த டைமில் நான் ஒரு ரெண்டு முட்டை மாதிரி கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொண்டேன். இப்போ இதை வந்து அந்த கறி ந நல்லா பைண்ட் ஆகுறதுக்கு இதுக்கு மேலால் நான் ஊற்றி தான் வந்து இந்த பீஸாவை பேக் பண்ணி எடுக்க போகிறேன். இப்படி நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு முட்டை ஊற்றி பீஸாவை வந்து பேக் பண்ணி எடுத்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் வைஸ் செல்ல போனால் செல்லி வேலைல. ஆனால் நாங்கள் வந்து வெளியால் எடுக்கிற பீஸாவில் கூட இப்படி நான் எக் எக்கெல்லாம் போட்டு எங்களுக்கு வந்து பேக் பண்ணி தர மாட்டாங்க. நாங்கள் வீட்லேயே செய்கிறண்டா தான் இப்படி ஒரு டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான பீஸாவை எங்களுக்கு செஞ்செடுக்கலும். இந்த டைமில் நான் வந்து மேலுக்கால கொஞ்சம் கெச்சாப்பும் எட் பண்ணி கொண்டேன். இதை வந்து நூற்றி எண்பது எண்பது டிகிரி செல்சியஸில் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் முப்பது நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். பாருங்கள், மாஷா அல்லா கலர்ஃபுல்லான பீஸா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த வீடியோ மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திக்குமேன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோவோட உங்களையே சந்திக்கும் வரை பாய் பாய்.